நெல்லையில் அதிமுக மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா தலைமையில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Varagur Arunachalam ஆகியோர் கலந்து கொண்டார்கள். அப்போது பேசிய கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா, மாவட்ட செயலாளர் கணேசராஜா சிறப்பாக செயல்படவில்லை என விமர்சனம் செய்தார். இதையடுத்து பாப்புலர் முத்தையா ஆதரவாளர்களுக்கும் மாவட்ட செயலாளர் கணேசராஜா ஆதரவாளர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து SP Velumani முன்னிலையிலேயே இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதேபோல் கும்பகோணத்தில் நடைபெற்ற அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்திலும் நிர்வாகிகள் கை கலப்பில் ஈடுபட்டார்கள். தஞ்சை கிழக்கு மாவட்ட அதிமுக கள ஆய்வுக் கூட்டம் கும்பகோணத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி, காமராஜ் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். அப்போது அம்பிகாபதி என்பவர் பேச முற்படும் போது அவரை மாவட்ட செயலாளர் பாரதி மோகன் உள்ளிட்டோர் தடுத்தார்கள். இதனால் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. முன்னாள் அமைச்சர்கள் முன்னிலையிலேயே இரு தரப்பினரும் கைகலப்பில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது.
இருக்கு. பகுதி செயலாளர் பதில் சொல்லுவேன்னு சொன்னா அப்புறம் நாங்களும் பதில் சொல்லுவோம்ல. நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
இப்ப வந்து இப்போ அதாவது ஆரோக்கியமா ஆரோக்கியமா தம்பி மாவட்ட நீங்க அமைதியா உட்காருங்க. நீ உட்காரு, உட்காரு தம்பி, அங்க உட்காரு, நீ போய் உட்காரு, போ உட்காரு, போ. ஆரோக்கியமா ஆரோக்கியமா நம்ம வந்து கூட்டம் நடக்குது. ரெண்டு விஷயம், யார் எது சொன்னாலும் அதுக்கு நாங்க பதில் சொல்றோம். மாவட்ட செயலர் பாத்துக்குவாரு, மீதி யாரும் பேச உட்காருங்க. இந்த கட்டுப்பாடான இயக்கம். அது மட்டும் இல்ல, இனி நடக்க போறது, நாம நடக்க போறதுக்கு பாத்துக்கலாம். சரியா? சரி அண்ணா, நீ உட்காருங்க. சரி உட்காருங்க, உட்காருங்க. ஏப்பா நீ உட்காரு, யாருக்கு முன்னாடி நிக்காதீங்கப்பா. உட்காரு, உட்காரு, உட்காருங்க. நாங்க பாத்துக்கிறோம், நான் பதில் சொல்றேன், போங்க, உட்காருங்க, போங்க, உட்காருங்க, உட்காருங்க. பாரு, இப்ப பேச வர்றவங்க யாரா இருந்தாலும் யாரு மேல குறை சொல்லக்கூடாது. அடுத்தது என்ன பண்ணணும், என்ன பேசணும், அதை மட்டும் தான் பேசணும். உட்காருங்க, போய் உட்காருங்க.
கழக முன்னாள் மாவட்ட கழக செயலாளரும் மேலவை உறுப்பினருமான அண்ணாச்சி முத்துக்கருப்பன் அவர்கள் இப்பொழுது கருத்துரை வழங்குவார்.
தயவு செஞ்சு, தயவு செஞ்சு யார் தம்பி, தம்பி இங்க பாரு, பிரச்சனை பண்றாங்க, மண்டபத்துக்கு வெளியே போங்க. ஏய் ஏய் தம்பி, பிரச்சனை யாரா பண்ண மண்டபத்துக்கு வெளியே போங்க. மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க. பஸ் உட்காருப்பா. ஏய் மத்த உட்காருங்க. ஏய் தம்பி, தம்பி இங்க பாரு. ஏய் உட்காரு, உட்காரு. ஏய் தம்பி, தம்பி, நீ தான் பிரச்சனை காரணம். உட்காரு, பஸ் உட்காரு.
தயவு செஞ்சு, தயவு செஞ்சு யார் தம்பி, தம்பி இங்க பாரு, பிரச்சனை பண்ணாங்க, மண்டபத்துக்கு வெளியே போங்க. ஏய் ஏய் தம்பி, பிரச்சனை யாரா பண்ண மண்டபத்துக்கு வெளியே போங்க. மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க. பஸ் உட்காருப்பா. ஏய் மத்த உட்காருங்க. ஏய் தம்பி, தம்பி இங்க பாரு. ஏய் உட்காரு, உட்காரு. ஏய் தம்பி, தம்பி, நீ தான் பிரச்சனை காரணம். உட்காரு, பஸ் உட்காரு. நீ தான், நீ உட்காரு, பஸ் உட்காரு. நீ தான் பஸ் மேல வந்த உட்காரு, போய் இங்க உட்காரு, இங்க பாரு. ஏய் தம்பி உட்காரு, உட்காரு. இவா தயவு செஞ்சு உட்காருங்க. உட்காருனா கட்டுப்பாடு இல்லை, வெளியே போயிருங்க. மண்டபத்துல நாங்க நல்லா கட்டுப்பாடு வச்சு கூட்டம் நடத்திக்கிறோம். கட்டுப்பாடு இருக்கிறவங்க, கட்டுப்பாடு இருக்கிறவங்க வெளியே போங்க. கட்டுப்பாடு, கட்சி கட்டுப்பாடு இருக்கிறவங்க உட்காருங்க. புரட்சி தலைவர் அம்மா தலைவர். தம்பி உட்காரு, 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 உட்காருங்க, உட்காரு.
தம்பி, இந்த பாருங்க, எல்லாரும் நீங்க அமைதியா உட்காருங்க.
மேல இருக்கிறவங்க யாரும் எந்திரிக்க உட்காருங்க. மாவட்டத்தை உட்காருங்க பஸ். மாவட்டத்தை உட்காருங்க பஸ். உட்காருங்க. மேல யாரும் நிக்க கூடாது. மேல யாரும் நின்னா வெளியே போயிருங்க. மேடையில பொறுப்பாளர் யாரும் நின்னா பொறுப்பாளர் வெளியே போங்க. போங்க. ஏப்பா உட்காருப்பா. உட்காரு. ஏப்பா ஏய் மாவட்ட செயலாளர் உட்காரு, உட்காரு, உட்காருங்க. ஏ தம்பி, தம்பி, நம்ம இயக்க கட்டுப்பாடு இயக்கம், தயவு செஞ்சு உட்காருங்க.
அன்பார்ந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் தச்சை கணேசராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து அறிவுரை வழங்க வருகை தந்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர், ஏப்பா ஏய் எழுதி கொடுத்து போடுவாங்கடா. ஏய்
யார் யார் இது பண்ணா பாரு, கட்சி நடவடிக்கை எடுக்கும். நீங்க தயவு செஞ்சு உட்காருங்க. ஏப்பா ஏய் உட்காருங்க போய். அந்த முன்னாடி கும்பல் அப்படியே வெளியே போயிருங்க. அவங்க இல்ல அவங்க மண்டபத்தை வெளியே போங்க. இல்லாட்டி அந்த கும்பல் வந்து மண்டபத்தை வெளியே போங்கயா. யாரா இருந்தாலும் அந்த கும்பல் மட்டும் மண்டபத்தை வெளியே போங்க. மத்தவங்க உட்காருங்க. அங்க அங்க 2-3 பேர் தான் பிரச்சனை பண்றீங்க. மண்டபத்தை வெளியே போங்க, நாங்க பாத்துக்கிறோம். போங்க, வெளியே போங்க. கட்சி கட்டுப்பாடு இயக்கம், தயவு செஞ்சு போங்க, வெளியே போங்க. ஏப்பா நீங்க எல்லாம் வந்து இந்த எலெக்ஷன்ல வாங்கின ஓட்டு எப்படி இருக்கு, நீங்க எல்லாம் இப்படி பண்ணி எப்படி இருக்கும்? தயவு செஞ்சு வெளியே போங்க. யார் தப்புனா நடவடிக்கை பொதுச் செயலாளர் எடுத்து சொல்றோம், போங்க. ஏய் என்னடா அங்க? ஏப்பா ஏ தம்பி, தம்பி, ஏங்க இல்ல இல்ல நீ உட்காருப்பா. ஏய் தம்பி, ஏய் அங்க கூட்டம் அந்த போச்சு, வெளியே போச்சு. ஏ உட்காருங்க, வெளியே வாங்கப்பா. தயவு செஞ்சு பாரு. ஏப்பா ஏய் ஏங்க பாப்பல முத்தியா நீங்க வாங்க, உட்காருங்க வாங்க.
ஏய் பாய் மாமா, ஏய் பாய் மாமா, பாய் மாமா சொன்னபடி கேளு. ஏய் பாய் மாமா சொன்னபடி கேளுப்பா. ஏ அமைதியா உட்காருங்கப்பா. நீங்க அதாவது பாருங்க, அதிமுகவில் இங்க இருக்கவங்க பூரா.